பொதுவா இந்த கேது தசை அப்படிங்கிறது கேதுவே வந்து பாத்தீங்கன்னா தன்னை தானே சுருக்கி கொள்ளுதல், இதுதான் கேது. எதுனால கட் பண்ணி விட்டுடுறது, இது ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை தானே சுருக்கி கொள்ளுதல். ஜென்மத்துல கேது இருந்து கேது தசை வருது அப்படின்னா அவன் கொஞ்சம் பாதி பைத்தியமா இருப்பானையா அப்படின்னு நிறைய பேர் சொல்றது கேள்விப்பட்டிருப்போம். இதே கடகத்துல வந்து கேது இருந்தா பெருசா இம்பாக்ட் இருக்காது. மீதி எங்க கேது இருந்தாலும் அவங்களுக்கு மனோ ரீதியான சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யுதுமா. இந்த கேது பெரிய லெவல்ல எந்த பாவத்துல இருக்காங்க, பொதுவாக ஒரு கிரகங்களுக்கு நம்ம பலன் சொல்றது அப்படின்றது ஈஸி. ஆனா ராகு கேதுக்கு பலன் சொல்றது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அவங்க எந்த பாவத்துல உட்கார்றாங்க, வீடு கொடுத்தவன் எந்த பொசிஷன்ல இருக்கான், இவங்களோட கேரக்டரையும் செய்வாங்க, யாரு எந்த வீட்டுல உட்கார்றாங்களோ அவங்களோட வேலையும் செய்வாங்க, வீடு கொடுத்தவன் என்ன செய்யறான் அந்த வேலையும் செய்வாங்க. இப்ப இந்த 10 பொருத்தம் சொல்றாங்க பாத்தீங்களாமா, ராசி பொருத்தன், ராசி அதிபன் பொருத்தன், வஷ்ய பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இப்படி நிறைய. இதுல எந்த பொருத்தம் இருக்கோ இல்லையோ இந்த வஷ்ய பொருத்தமாவது கடைசி இருக்கணும். கேது தசை அந்தர் தசாவும் நம்ம பார்க்கணும். ஆனா மெயின் வந்து என்னன்னா தசநாதன் தான். தசநாதன் செய்யாததை புத்திநாதன் செய்யான், புத்திநாதன் செய்யாததை கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க.
புக்தி. Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நமக்கு தசைகள் அப்படின்னு எடுத்தோம்னா 9 திசைகள் இருக்கு. இதுல கேது திசை ஒருவருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு இம்பாக்டை கொடுக்கும், அது பாசிட்டிவ் சைடாகவும் இருக்கலாம், நெகட்டிவ் சைடாகவும் இருக்கலாம். அதுக்கு நமக்கு அவேர்னஸ் என்ன பண்ணணும்னு சொல்லி கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக மருத்துவர் மற்றும் astrologer Dr.Deepa Arulalan ma'am நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
தசைகள் 9 இருக்கு, எல்லாருமே வாழ்க்கையில அதை கடந்து தான் வரணும். இதுல இந்த கேதுங்கிற பிளானட் வந்து ஒரு பெரிய ரோல் பண்ணுது எல்லா விஷயத்துலையுமே. இந்த கேது திசை 7 வருடங்கள் ஒருவருடைய வாழ்க்கையில எந்த மாதிரி இம்பாக்டை கொடுக்கும்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கேது அப்படின்னாலே மோட்சக்காரகன், ஞானக்காரகன், ஓகேங்களா? அப்ப கேது ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, 100ல 98 பேர் 99 பேருக்கு அது ஒரு படிப்பினை, ஒரு ஞானம், ஒரு தெளிவு அதை தான் கொடுக்கும். வாழ்க்கை இவ்வளவுதானடா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கேது தசை, கேதுனோட ஒரு நட்சத்திரத்திலே பிறக்கிறவங்க அஸ்வினி, மகம், மூலம், இவங்களுக்குலாம் அந்த குழந்தைங்களுக்குலாம் பிறக்கும் போதே ஜனனகால தசையே கேது தசையே வரும். அதிகபட்சம் கர்ப்ப காலத்தை கழிக்கிறது போக 2 வருஷம் 3 வருஷம் கேது தசை இருக்கு. மொத்தமே 7 வருஷம் இல்லைம்மா, அதை கர்ப்ப கழிவு அப்படின்றது இருக்கு. அது போக அவங்க வந்து 2 வருஷம் 3 வருஷம் கேது தசையில இருக்காங்க. அந்த பாதங்களை பொறுத்து டிஃபர் ஆகும். இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 2 வருஷத்துலயே அந்த குழந்தை படுற பாடு அப்படின்றது பெரும் பாடு அப்படின்னு சொல்லலாம். நிறைய குழந்தைகள் உடல் ரீதியான உபாதைகள் இருக்கும். ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி பெரிய டிசார்டர்ஸ், பிறக்கும் போதே பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ், மருத்துவ ரீதியாக வந்து பாருங்க ஒரு பெரிய நோய் இருக்கும் குழந்தைக்கு. கிட்னிஸ்ல குட்டி குட்டி நீர் கட்டி இருக்கும், அதுக்கு ரொம்ப வைத்தியம். பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் வச்சு பிறக்கிறது, பிறக்கும் போதே ஒரு கொடுமையான நோய்களோட பிறக்கிறது, மருத்துவ செலவோட வச்சு பிறக்கிறது, பிறந்த பின்னாடி குடும்பத்துல நிறைய இம்பாக்ட் ஏற்படுத்தும். அம்மா விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா தன் பெத்த தாயை விட்டு பிரிஞ்சிருக்குது, தாத்தா வீட்டுல வளருது, பாட்டி வீட்டுல வளருது அப்படின்னு ஒரு குடும்பத்தையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு உழட்டு உழட்டி எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் கேது தசை. பொதுவா இந்த கேது தசை அப்படிங்கிறது கேதுவே வந்து பாத்தீங்கன்னா தன்னை தானே சுருக்கி கொள்ளுதல், இதுதான் கேது. எதுனால கட் பண்ணி விட்டுடுறது, இது ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை தானே சுருக்கி கொள்ளுதல். இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு சுய ஜாதகத்துல கேது இருக்க பாவத்தை ஒருத்தர் கூட நீங்க யாரு, எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து பாருங்கம்மா, 9 கிரகங்கள்ல 8 கிரகங்கள் பிரச்சனை அப்படின்னாலும் கேது ஒருத்தரை வச்சு நம்ம அந்த பிரச்சனைகளை நல்லிஃபை பண்ணிட முடியும். பிரச்சனைகளுக்கு நிவாரணம், ஒரு தீர்வு, ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்ல முடியும். புரியுதுங்களா? ஏன்னா இருக்கிற வந்து கிரகங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா விதி கிரகம் அப்படின்னு சனியை சொல்லுவாங்க. தொழில் கிரகம், விதி கிரகம் சனி தான். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அதை விட பவர்ஃபுல் ராகு, ராகுவை விட பவர்ஃபுல் யாரு அப்படின்னா கேது தான். அப்ப 9 கிரகங்கள்லயும் அதீத வீரியமானவன், அதீத வந்து பாத்தீங்கன்னா பவர்ஃபுல்லான பிளானட் யாரு அப்படின்னு நம்ம கேதுவை தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கேது பகவானோட தசை ஒரு 7 ஆண்டு காலங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. சுய ஜாதகத்துல கேது எங்க இருக்கான்? சுய ஜாதகத்துல உதாரணத்துக்கு ஜென்மத்திலே கேது இருக்கான். ஜென்மத்திலே கேது இருக்கான், அவன் சந்திரனோட இருக்கான், அதாவது ரிஷபத்துல இருக்கான். ரிஷபத்துல வந்து சந்திரன் உச்சம் இல்லைங்களா? ரிஷபராசி ரிஷப லக்னம் வச்சுக்கோங்க. ரிஷபத்துல சந்திரன் உச்சம், அந்த ரிஷப லக்னத்திலே கேது இருக்கான். அவங்களுக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்காது. அவங்க வந்து பெருசா பைத்தியம் ஆக மாட்டாங்க. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஜென்மத்துல கேது இருந்து கேது தசை வருது அப்படின்னா அவன் கொஞ்சம் பாதி பைத்தியமா இருப்பானையா அப்படின்னு நிறைய பேர் சொல்றது கேள்விப்பட்டிருப்போம். இதே கடகத்துல வந்து கேது இருந்தா பெருசா இம்பாக்ட் இருக்காது. மீதி எங்க கேது இருந்தாலும் அவங்களுக்கு மனோ ரீதியான சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யுதுமா. புரியுதுங்களா? அப்ப கேது எந்த இடத்துல இருக்கான் அப்படின்றத பொறுத்து நம்ம பலன் அப்படின்றத பிரிச்சுக்கலாம். பொதுவா 5ஆம் பாவத்துல பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல கேது இருந்தா அவனுக்கு வந்து குழந்தை பிறக்காதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா அது உண்மைதானா அப்படின்னா அது உண்மை கிடையாது. பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா கிடைக்காதும்பாங்க. அது ஒரு விதத்துல உண்மை. பூர்வீகத்துல அவன் வாழ்ந்தா நல்லா இருக்க மாட்டான். அவன் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தாதான் அவன் நல்லா இருப்பான். குடும்பத்தோட இணைஞ்சு இருந்தா நல்லா இருக்க மாட்டான், தனிச்சு இருந்தா தான் நல்லா இருப்பான். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒரு விதத்துல அது உண்மையும் தான். பொதுவாகவே ஜோதிடத்துல நிறைய விதிகள் இருக்கு, விதி விலக்குகளும் இருக்கு. பொதுவாக நம்ம கேது இருக்கிற பாவத்தை பொறுத்தே அவன் அது செய்ய மாட்டான் அது செய்ய மாட்டான்லாம் சொல்லிட முடியாது. பெரும்பாலும் நல்லது செய்யறது இல்லை அப்படின்றது உண்மைதான். அதனாலதான் இந்த ராகு கேது ஷேடோ பிளானட்ஸ், பாம்பு கிரகங்கள், சர்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் இவங்களோட தசை வந்ததுக்கு அப்புறம் உதாரணத்துக்கு இப்ப ராகு தசை முடிஞ்ச பின்னாடி குரு தசை வரும். அதுல ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாம் சரி செய்யறதுக்கு ஒரு தேவ குருனோட தசை. கேது தசை முடிஞ்ச பின்னாடி சுக்கிர தசை வரும், அசுர குருனோட தசை, சுபர்களோட தசை வரும். அதுல ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் வந்து இவன் ஓவர் கம் பண்றதுக்கு கேது தசையிலே இவன் தன்னைத்தானே செதுக்கிப்பான். ஒரு பிள்ளைக்கு வருது அப்படின்னா அந்த பிள்ளை தன்னைத்தானே செதுக்கிக்கும் அப்படின்னு சொல்லலாமா. புரியுதுங்களா? அப்ப இந்த கேது பெரிய லெவல்ல எந்த பாவத்துல இருக்காங்க? பொதுவா ஒரு கிரகங்களுக்கு நம்ம பலன் சொல்றது அப்படின்றது ஈஸி. ஆனா ராகு கேதுக்கு பலன் சொல்றது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம்.
ஏன்னா அவங்க எந்த பாவத்துல உட்கார்றாங்க, வீடு கொடுத்தவன் எந்த எந்த பொசிஷன்ல இருக்கான், இவங்களோட கேரக்டரையும் செய்வாங்க, யாரு எந்த வீட்டுல உட்கார்றாங்களோ அவங்களோட வேலையும் செய்வாங்க, வீடு கொடுத்தவன் என்ன செய்யறான் அந்த வேலையும் செய்வாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து மல்டி டாஸ்க் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகுவையும் கேதுவையும். இப்ப கேது அப்படின்னாலே நம்ம ஞானம். கேது தசையில நான் திருமணம் பண்ணிக்கிறேன், கேது தசையில நான் குழந்தை பெற்றுக்கிறேன், கேது தசையில நான் ரொம்ப அஜால் குஜாலா இருக்கிறேன் அப்படின்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சான்சஸ் வந்து பெருசா பாசிட்டிவா நோக்கி வராது அப்படின்னு சொல்லணும்.
இப்ப திருமணம் சொல்லும்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கே பையனுக்கு ராகு திசையா இருந்தது, பெண்ணுக்கு கேது திசையா இருந்தது, திருமணம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணலாமா?
அது பொதுவா வந்து பாருங்கம்மா, இப்ப இந்த திருமணம் அப்படின்றதே கம்பேட்டபிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குமா. சுய ஜாதகம், ஜாதகம் மேட்சிங் சொல்றாங்க பாத்தீங்களா, ஹாரோஸ்கோப் மேட்சிங், அதை பார்க்கணும். இப்ப நம்ம ராகு கேது பத்தி வச்சு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு விதத்துல அது வந்து பெருசா ஃபேவரா இருக்காதே அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா இன்னொரு விதத்துல நம்ம அலசி ஆராயும் போது ஃபேவரா கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
இப்ப இந்த 10 பொருத்தம் சொல்றாங்க பாத்தீங்களாம்மா, ராசி பொருத்தம், ராசி அதிபன் பொருத்தம், வஷ்ய பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இப்படி நிறைய. இதுல எந்த பொருத்தம் இருக்கோ இல்லையோ இந்த வஷ்ய பொருத்தமாவது கடைசி இருக்கணும். எனக்கு எந்த பொருத்தம் இல்லை. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, ரஜ்ஜு பொருத்தம் இருக்கா, பிரைடனோட லாங்கிவிட்டி, அதுக்கப்புறம் வந்து பாருங்க மகேந்திர பொருத்தம் இருக்கா, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணா குழந்தை பெத்துப்பாங்களா, இதை மட்டுமே பாக்குறாங்க. வஷ்ய பொருத்தம் பார்க்கணும், உனக்கு என்ன பிடிக்குதா, உன் மேல எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கா, ஈர்ப்பே இல்லைன்னா நான் எப்படி உன் கூட வாழ்வேன் இல்லைங்களா? அப்ப அதையும் நம்ம பார்க்கணும். இப்ப இவ்வளோ விஷயம் பார்த்துதான் அந்த தசையை பொறுத்து நம்ம கல்யாணம் பண்ணலாம். இப்ப தசை நடக்குது அப்படின்னா கூட அந்த தசநாதன் எந்த பாவத்துல இருக்கான் சுய ஜாதகத்துல, தசநாதன் நல்லா இருக்கானா, வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா, அதுக்கு மேல அவன் மேல சுபர்னோட பார்வை இருக்கா, பாபர்னோட பார்வை இல்லாம இருக்கா, அவங்க கோணம் கேந்திரத்துல இருக்காங்களா, இப்படி நிறைய எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குதாம்மா செய்து. இதெல்லாம் இருந்தா தாராளமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்ப பொதுவாவே வந்து பாருங்கம்மா, இந்த கேது 3, 6, 10, 11 உபஜயஸ்தானம் சொல்லுவாங்க. இங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தன் ஒரு கேர்ள் இருக்கு, ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம ஒருத்தன் போது யாரோ இவங்க அவமரியாதையா பேசுறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த ஒருத்தன்றது நம்ம சின்ன குழந்தைங்களோட ஜாதகத்தை சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு ஜனனகால ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் வந்து பாருங்க, இப்ப 3, 6, 10, 11லாம் இருந்தா அப்படின்னா அந்த பையன் அந்த பையனோட வாழ்க்கையை அவனே முடிவு பண்ணிவான், தெளிவா முடிவு பண்ணுவான். அவனுக்கு பெருசா வந்து ஒரு கைடன்ஸ் அப்படின்றதுலாம் தேவையில்லை, அவனுக்கே நல்ல தெரிஞ்ச ஞானம் அப்படின்றது இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் இருக்கலாமான்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப உதாரணத்துக்கு 8ல கேது இருக்கான். ஒரு சாம்பிள் ஜாதகம் ஒன்று சொல்லிக்கலாம். ஒரு ஜென்னு, அவர் வந்து நல்லா வந்து படிச்சிருக்காரு, யூஎஸ்ல ஒர்க் பண்றாரு, பல லட்சம் சம்பாதிக்கிறார். அவருக்கு 8ல கேது, அதை சனி பாக்குறாரு. ஓகேங்களா? குரு பார்வை இல்லை. அவர் வந்து இப்போ ஏறக்குறைய 10 வருஷமா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல பல லட்சம் சம்பாத்தியத்துல பயங்கர எஃபிஷியன்டான பர்சன் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. கரெக்டா கேது தசை வருது. அப்ப அவருக்கு அங்க வேலை செய்ய முடியாது. அவரை வந்து பாருங்க, இவருக்கு வேலை செய்ய முடியல, இவருக்கு வந்து எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு வேலையை விட்டு தூக்குவாங்க. தூக்கிட்டு அவர் இந்தியாவுக்கு வந்தார். வந்து பொதுவாக வந்து பாருங்க, மெடிக்கல் ஃபீல்டு வந்து இந்தியா தான் பெஸ்ட்.
ஓகேங்களா? அப்ப இந்தியாவுக்கு வராங்க, அவங்க எல்லாம் டயக்னோஸ்லாம் பண்ணி டாக்டர் என்ன கொடுப்பாங்கன்னா ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு கொடுப்பாங்க. ஒரு பெரிய மன ரீதியான குறைபாடுள்ள நோய், மனோ நோய் அப்படின்னு சொல்லலாம், ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு கொடுப்பாங்க. அப்ப கேது எந்த அளவுக்கு கெடுப்பான் அப்படின்னு மட்டும் பாருங்க. ஸ்கீசோஃப்ரீனியான்னு கொடுப்பாங்க, ஒட்டு மொத்தமா அந்த பர்சனை ஜீரோ ஆக்கி உட்கார வச்சிடுவார். அப்ப இவரை ஓவர்டேக் பண்ணவே முடியாதா? இவரை ஓவர் கம் பண்ணவே முடியாதா? கேதுவை பசிஃபை பண்ணவே முடியாதா? தாராளமா முடியும். நான் தான் சொல்றேன்மா, அவரை மட்டும் பசிஃபை பண்றது இல்ல, பாக்கி இருக்க 8 கிரகங்களையும் கேது வச்சு நம்மளால பசிஃபை அப்படின்றது பண்ண முடியும். பொதுவா கேதுவை நம்ம பசிஃபை பண்ணணும் அப்படின்னாலே அவருக்கு வந்து பாருங்க, இந்த கிரகங்கள் எந்த பாவத்துல இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்ப 12 கட்டம் இருக்கு, ராசி கட்டம் இருக்கு இல்லம்மா, 12 கட்டம், காலபுருஷனுக்கு 12 வீடு.
இருக்கு.
அந்த 12 வீடுல மொத வீடு வந்து மேஷம். மேஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி, சிம்மம் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி. இப்படி 12 ராசிக்கும் நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி கிரகங்கள்லயும் ஆண் கிரகங்கள் பெண் கிரகங்கள் அப்படின்னு இருக்காங்க. சூரியன் ஆண் கிரகம், செவ்வாய் ஆண் கிரகம் இல்லைங்களா?
சந்திரன்
புதன் அலிகிரகம்னு வாங்க, ஆனா அது ஆண் கிரகத்துலயே சேர்த்துடுறாங்க. புதன் அலிகிரகம் அப்படின்றத உண்மையான விஷயம். அவர் அலியார்னது, அதுக்கு வந்து சாப விமோச்சனம் அடையுது. இது திருவெங்காடு ஹிஸ்டரியை பார்த்தா நம்மளுக்கு தெரியும். திருவெங்காடு புதன் ஸ்தலத்தை ஹிஸ்டரியை பார்த்தா சனி ஆண் கிரகம். ஓகேங்களா? மீதி வந்து பாருங்க, சந்திரன் பெண் கிரகம், சுக்கிரன் பெண் கிரகம். அப்ப இந்த மாதிரி பெண் கிரகங்களும் ஆண் கிரகங்களும், இப்போ உதாரணத்துக்கு ஆண் ராசியில ஆண் கிரகங்களோட கேது இருக்காரு அப்படின்னா அவருக்கு நம்ம பரிகாரம் சில கடவுளை வழிபாடு பண்ணோம். பெண் ராசியில பெண் கிரகங்களோட கேது இருக்காரு அப்படின்னா சில கடவுளை வழிபாடு பண்ணும். பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த கேதுக்கு எந்த கடவுளை வழிபாடு பண்ணணும்னா மனித முகமல்லாத கடவுளை வழிபாடு பண்ணணும்.
மிருக முகம் இருக்கக்கூடிய.
ஆமா, மனித முகம் இருக்கக்கூடாது. அப்ப ஆண் இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம வந்து கேது வந்து நல்லா இல்லை, ஹனுமனை வழிபாடு பண்ண சொல்லுவோம், விநாயகரை வழிபாடு பண்ண சொல்லுவோம். ரெண்டு பேருக்குமே மனித முகம் கிடையாது. நரசிம்மரை வழிபாடு பண்ண சொல்லுவோம், சரபேஸ்வரரை வழிபாடு பண்ண சொல்லுவோம், வாராகி தாயாரை வழிபாடு பண்ண சொல்லுவோம். இப்படி மனித முகமல்லாத கடவுளை உங்க சுய ஜாதகத்துல கேது எந்த பாவத்துல இருக்கான், எந்த விதத்துல கெடுக்கிறான், எந்த கிரகனோட பார்வை இருக்கு, வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா, நட்சத்திரம் சாரம் வாங்கினவன் நல்லா இருக்கானா, இத்தனை எக்ஸப்ஷன்ஸும் அதாவது இத்தனை விஷயங்களும் இருக்கு. நம்ம கேது ஒருத்தனுக்கு ஒரு சுய ஜாதகம் பார்த்து கேதுனால கெட்டு இருக்கவனுக்கு பலன் சொல்லும் போது இவ்வளோத்தையும் நம்ம பார்க்கணும். இதுக்கும் மேல நிறைய இருக்கு. பொதுவா ஜோதிடம் அப்படின்றது ஒரு பெரிய கடல்மா, எல்லாமே தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது.
நிச்சயமாக
நாங்க எல்லாருமே பேசுறோம், எங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது இவ்வளவுதான் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மை அது.
நிச்சயமாக.
புரியுதுங்களா? அப்ப இவ்வளோ விஷயத்தையும் நம்ம பார்க்கணும், பார்த்து அந்த பலன் அப்படின்றது சொல்லணும். இப்ப இந்த வழிபாடு முறைகள் இந்த மாதிரி கடவுள்கள் எல்லாம் நம்ம வழிபாடு பண்ணணும். பொதுவா நம்ம இந்த பட்டினத்தார் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? பல கோடிகளை சம்பாரிச்சவர், ஒரு பெரிய செல்வந்தர் பட்டினத்தார். ஆனா அவர் கடைசியில கேது தசையும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு துண்டு, ஒரு அழுக்கு துண்டு, ஒரு தடி.
ஒண்ணுமே இல்லாமல்.
அவரே விட்டுட்டார் எல்லாத்தையும். இதுதான் வாழ்க்கை அப்படின்றத புரிய வச்சது யாருன்னா கேது. அவருக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ ஞானிகளுக்கும் இல்லறத்திலே இருந்து துறவர மாதிரி வாழறவங்களுக்கும் கேது தான் வந்து நிறைய விஷயத்த புரிய வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஜாதகம் கேதுவை பொறுத்து, இது சன்னியாசி ஜாதகம் ஐயா, அட இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஐயா, அட கல்யாணம் ஆயும் அவன் சன்னியாசியா தான் ஐயா இருப்பான் அப்படின்றது சொல்லிடலாம்.
ஆமா.
புரியுதுங்களா? அப்ப ஒன்னும் இல்லம்மா, பட்டினத்தார் அவரு தெளிவான ஒரு ஞானத்தை கொடுத்தது யாரு அப்படின்னா கேது தான்.
அவர் ஒரு அழகா ஒண்ணு சொல்லியிருப்பார்ல, மாடுண்டு கண்டுண்டு மக்கள் உண்டு என்று எண்ணி இருந்த மனிதா விம்மி அழுத மனையால் வீதியோடு நின்று விட்டார். சுமந்து வந்த சுற்றமும் சுடலையோடு சென்று விட்டு. இப்போது உனக்கு பேர் எங்கே, பெருத்த தனம் எங்கே, வீடு எங்கே, உறவு எங்கே? நீ எரிந்துவிட்ட சாம்பல் இருந்த போதும் சிம்மாசனம், இறந்த பிறகும் உனக்கு ஒரு மேடையா? முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு பிடி சாம்பல் ஆவார் தானே. எவ்வளோ பெரிய பாட்டுமா, எவ்வளோ அர்த்தம் இதுல, நிறைய அர்த்தம்.
நிறைய இருக்கு,
இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளாம் இன்னைக்கு தையத்தக்கா தையத்தக்கான்னு ஆடிட்டு இருக்கோம். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு ஆடுறவங்களும் ஆட மாட்டாங்கம்மா. ஒரு சின்ன வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில எவ்வளோ நல்லபடியா வாழணுமோ வாழ்ந்துட்டோம், இறை வழிபாடு நிறைய ஈடுபட்டுட்டோம், ஜென்யூனா வாழறோம், சின்சியரா வாழறோம், ஹானஸ்டியா வாழறோம் அப்படின்னாலே எந்த தசையும் உனக்கு எடுக்காதுமா.
கண்டிப்பாக.
அதுக்கும் மேல கேது தசை அப்படின்னா இறை வழிபாடு அப்படின்றது பண்ணணும். ஆன்மீகம் சார்ந்த கிரகம் கேது. நான் யாரு, எனக்கு என்ன புரிய வைப்பான் கேது, அதுதான் சொல்லலாம்.
நிச்சயமா. இதுல வந்து கேது தன்னுடைய சுயசாரம், அதாவது சுய நட்சத்திரத்திலேயே நிற்கும் பொழுது அதை நம்ம வந்து பலமா எடுத்துக்கலாமா, இல்ல அது வந்து நமக்கு நெகட்டிவ் பண்ணும்?
சுய நட்சத்திரம் நிற்கும் போது அது பலம்தாம்மா, பலம்தான். ஆனா ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருக்கான், சுயசாரத்துல வாங்கியிருக்கான், சாரம் சுயசாரம் வாங்கியிருக்கான், வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா, பாவம் நல்லா இருக்கா, சுபரோட பார்வை இருக்கா, அசுபனோட பார்வை இல்லையா, இதெல்லாமும் நம்ம சேர்த்துக்கணும். புரியுதுங்களா? அதே மாதிரி கேது வந்து ஒரு வக்ர கிரகத்தோட இருக்கிறான் அப்படின்னும் போது நம்ம பலன் சொல்லும் போது இதெல்லாம் பார்க்கலாம். பலன் சொல்லும் போது இதெல்லாம் நம்ம பார்த்து தான் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இப்ப தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இல்ல, ஒரு சிம்பிளா சொல்லிக்கலாம், கலத்திரஸ்தானம். எல்லாரும் கஷ்டப்படுறது அதுலதான். கலத்திரஸ்தானத்துல வந்து பாருங்க கேது இருக்கான், கூட வந்து பாருங்க சனி இருக்கான், வக்ரகதி அடைஞ்சிருக்கான்.
ம்.
கலத்திரஸ்தானத்துல கேது இருக்கான் அப்படின்னா ஒண்ணுல ராகு தானே இருப்பான், ஒண்ணுல ராகு இருப்பான்.
ஆமா,
இப்ப கலத்திரஸ்தானத்துல கேது சனி கூட வக்ரகதி அடைஞ்சிருக்கான், அவங்க லைஃப் எப்படி இருக்கும்? பயங்கர கொடுமையா இருக்குமா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சனி வக்ரகதி அடையாம இருக்கான், ரொம்ப கொடுமையா இருக்கும், நரகம் வாழ்க்கையில டெய்லி கொடுமையடி சண்டை தான்.
அந்த சனிக்கு எது காம்பினேஷன் எடுத்துக்க முடியும்.
சனிக்கு இது காம்பினேஷன் சொல்ல முடியாது. வக்ரம் அடைஞ்சிருக்க கிரகத்தோட ராகு கேது இருக்காங்கன்னா அவங்க அப்படியே ஆப்போசிட்டா 108 டிகிரி, 180 டிகிரி, 180 டிகிரி வந்து ஆப்போசிட்டான பலன்களை கொடுத்துருவாங்க அப்படின்னு அர்த்தம்.
டிகிரி. இது வக்கரம் அடையாம இருந்தாதான் உங்களுக்கு ப்ராப்ளம்.
வக்ரம் அடைஞ்சு ராகு கேது வந்து ராகு கேது இல்லாம தனிச்சு இருக்காங்க அப்படின்னு அந்த வக்ர பலன்களை கொடுப்பாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லாம சிம்பிளா ஜென்மத்துல வந்து கேது இருக்காரு, 7ல வந்து ராகு இருக்காரு.
ஆமா.
அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம்.
புருஷன் ஒரு லேடிக்கு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
புருஷன் அப்படின்றது ஐயோ முடியலடா என்னால சாமி, வேற வழி இல்லை, நான் வாழறேன் எதுக்காக? சொசைட்டிக்காக, என்னோட மரியாதைக்காக, என்னோட கௌரவத்துக்காக. எங்க வீட்டுல 5 பிள்ளைங்க, நான் வந்து எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு எங்க அக்கா தங்கச்சினோட வாழ்க்கை கெட்டு போயிடும், அதனால நான் காம்ப்ரமைஸ் பண்றேன். அந்த காம்ப்ரமைஸும் ரொம்ப கொடுமையா இருக்கும். வாழும் காலத்திலேயே நரகத்தை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து சப்போர்ட்டிவ் பிளானட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு சில இதுல சப்போர்ட்டிவ் பிளானட்ஸ் இருக்கு, மற்ற பாவங்கள் இருக்க பிளானட்ஸ் ஓரளவுக்கு சப்போர்ட்டா இருக்குன்னா இது 50% குறையும், ஆனா 100% குறையாது.
தனித்த ம்.
இது வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணுமா.
இதுலயே வந்து காதல் திருமணம் பண்ணவங்க இருப்பாங்க, பார்த்து பெண் பார்த்து பண்ணவங்க இருப்பாங்க.
அம்மா ஆமா ஆமா, தாராளமா பண்ணிக்கலாம் அம்மா.
சிங்கிள் சைல்டா இருப்பாங்க, எல்லாருக்குமே இதுதான் வந்து பொருந்தும்.
உழுந்து உழுந்து உருகி உருகி லவ் பண்ணவங்க கூட குடுமியடி சண்டை அடிக்கிறத நம்ம பார்த்து தான் இருப்போம். உருகி உருகி இந்த பிள்ளைய லவ் பண்ணியிருப்பாரு, கல்யாணம் பண்ணியிருப்பாரு, அவருக்கு ஜென்ம கேதுவா இருக்கும். அவர் ஒரு காலத்துல இந்த பிள்ளைய வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு இருந்தும் இல்லாம, அதாவது அந்யோன்யம் அப்படின்றது இருக்காதும்மா. புரியுதுங்களா? அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது. பொதுவா சுயஸ்தாரத்துல, அதாவது ஜென்மத்துல கேது இருக்காரு அப்படின்னும் போது யார் கூடயும் ரொம்ப ஒட்டி உறவாடலாம் மாட்டாங்க. இதுதான் வாழ்க்கை, நான் தனிச்சு இருக்கணும், எனக்கு தனிமை வந்து இனிமை, எனக்கு வந்து 4 பேர் இருக்கிறது கொடுமையா இருக்கு, எனக்கு வாழ்க்கை கடவுள் இறைவன் எனக்கு தெரியாத கண்ணுக்கு புலப்படாத ஒண்ணுத்தை நான் தேடுவேன், நான் அமானுஷமானத்தை நான் பார்ப்பேன், இப்படி அப்படி மைண்ட் செட் போயிடும், ஆன்மீகத்தை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, இப்போ இந்த 7 வருஷ கேது திசை வந்து ஒரு நடுத்தர வயதினருக்கு வருது அப்படின்னா அவங்க யாரெல்லாம் சந்திப்பாங்க? இந்த கேதுவை பிரீத்தி பண்ணணும், கொஞ்சம் சாந்தப்படுத்தணும், அதோட இம்பாக்ட்லேருந்து வெளியில வரணும்னா வாழ்வியல் பரிகாரமா அவங்க என்ன பண்ணணும்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கேது தசை அந்தர் தசாவும் நம்ம பார்க்கணும். ஆனா மெயின் வந்து என்னன்னா தசநாதன் தான். தசநாதன் செய்யாததை புத்திநாதன் செய்யான், புத்திநாதன் செய்யாததை கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க.
புக்தி.
கோச்சாரன் 50%, தசநாதன் இங்க பிரதானம்.
ஆமா
இப்ப நம்ம ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பார்த்திருப்போம், அவங்க எல்லாம் கெட்டே போயிருக்க மாட்டாங்க, பெரிய ஆளாவே இருந்துட்டு இருப்பாங்க. ஏன் அவங்களுக்குலாம் ஏழரை நாட்டு சனி வர்றது இல்லையா, அஷ்டம சனி வர்றது இல்லையா? தசை அப்படியே கை கொடுத்துக்கினே வந்திருக்கலாம். புரியுதுங்களா? அப்ப அந்த மாதிரி எத்தனையோ சினி ஸ்டார்ஸ் நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அப்ப இங்க தசநாதன் மெயின். இப்ப தசநாதன் கேது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப அந்த புத்திநாதன் யாரு? கேதுனாலே ட்ராப். உன்னை நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ராப் பண்ணிடுறேன்.
ஆமா.
இப்ப புத்திநாதன் வந்து ஒரு எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து சந்திரனா இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கேது தசை சந்திர புத்தி. கேது பெருசா எனக்கு சரியா இல்லை, ஆவரேஜா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னாலும் இந்த இம்பாக்ட் வரும். கேது தசை சந்திர புத்தி. எனக்கு மன ரீதியான குழப்பம், ஒரு இனம் புரியாத குழப்பம், இனம் புரியாத பயம், எதுக்கு வாழறோம் அப்படின்னு தோணுது, என் வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். நிறைய பேருக்கு அது சைக்காட்ரிக் இல்னஸ் வரைக்கும் கொண்டு போய் விடும். Schizophrenia, anxiety disorder, phobic anxiety disorder, panic anxiety disorder, delusions, illusions, இப்படி ஏகப்பட்ட மெடிக்கல் டெர்மினாலஜிஸ் நம்ம சொல்லிட்டே போகலாம். ஸோ கேது சந்திரன் காம்பினேஷன், கேது தசை சந்திர புத்தி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம சூரிய புத்தி விட்டுட்டோம் இல்லைங்களா?
ஆமா, சூரிய புக்தி.
கேது தசை சூரிய புத்தி, பித்ருக்கள், அதாவது எனக்கு வந்து பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எனக்கு சொத்து பத்து இருக்கு, அந்த சொத்து பத்துல பிரச்சனை, என்னோட ஆழ் மனசுல பிரச்சனை, எனக்கும் எங்க அப்பாவுக்கும் பிரச்சனை, எனக்கும் எங்க மாமனாருக்கும் பஞ்சாயத்து, நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை செய்யறேன், எனக்கும் என்னோட உயர் அதிகாரிக்கும் பிரச்சனை, நான் ஒரு கவர்மெண்ட் வந்து இது எடுத்து நடத்துறேன், அதுல வந்து நிறைய பிரச்சனை, இப்படின்ற மாதிரி போயிடும்.
ம் ம்
சந்திர புத்தி நம்ம சொல்லிட்டோம். அதுக்கடுத்து கேது தசை செவ்வா புத்தி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு சொத்து பத்து நிறைய இருக்கு, எனக்கு அது வேணவே வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டு வந்துட்டேன். இப்போ எனக்கு வரும், எனக்கு அப்படியே ரத்தம் கொதிக்கும், என் சொத்தை நான் எப்படி விடலாம், நான் வாங்குறேனா இல்லையா பாரு அப்படின்னு பெருசா வந்து சண்டை போட்டு அதை வாங்குவேன். ஆனா அதை வாங்கியும் நான் நிம்மதியா இருக்க மாட்டேன். எனக்கு கேது அது உனக்கு புரோஜனப்படாதுன்னு சொல்றான், அதை நீ புரோஜனப்படாதுன்னு சொல்றதை நீ போய் வாங்குற அப்படின்னா அதனால வரக்கூடிய பாதிப்பு அப்படின்றத நீ அனுபவிப்ப.
கேட்க மாட்டோம். ம்
இது அதுக்கடுத்து கேது தசை புதன் புத்தி, ட்ராப். பொண்ணுங்களால என்னோட புத்தி மங்கி போகுது, எனக்கு லவ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சேரக்கூடாத சேர்க்கை. புதன் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா யார் கூட சேர்றானோ உங்களை மாதிரி ஆயிடுவான். புதனுக்கு அப்படி ஒரு தனித்தன்மையும் கிடையாது. உங்க கூட சேர்ந்தா உங்களை மாதிரி, என் கூட சேர்ந்தா என்ன மாதிரி, அப்படி ஒரு மைண்ட் செட் எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி சொல்லலாம் புதனை ஒரு ஆஸ்பெக்ட்ல. 100% இல்லை, பட் ஒரு ஆஸ்பெக்ட்ல. புதன்னாலே புத்திகாரகன், கிரியேட்டிவிட்டி, அந்த புத்தி மங்கும். பெண்ணுங்களால ஃப்ரெண்ட்ஸால ட்ராப்பு, லவ் பண்றேன்னு போய் அதில் ட்ராப்பு, படிப்புல கோட்டை விட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் வரும். கேது தசை புதன் புத்தி இல்லாம நம்ம வந்து ராகு புத்தி அப்படின்னு வச்சுக்கலாம். ராகு புத்தி அப்படின்னு வரும்போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட சொந்தம் பந்தம் எல்லாரையும் வந்து எனக்கு கட் பண்ணிடுவான் ஃபர்ஸ்ட். இன்னொன்று, நான் தேவையில்லாத நிறைய விஷயங்கள் செய்வேன். இந்த சூது, ட்ரிங்க்ஸு, அப்படி இப்படி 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 அப்படியே போயிடுவேன். அதாவது அடிக்ஷன் ஆகிறது, ஆல்கோஹால் அந்த மாதிரி அடிக்ஷன் ஆகிறது, பொண்ணுங்க கூட சுத்துறது, கேரக்டர் டெட்ரியேட் ஆகிறது, இப்படி போயிடும், டெட்ரியேட் ஆகிறது அப்படி போயிடும். சரிங்களா?
அடுத்தது சனி புக்தி.
தொழில். சனி வந்து பாத்தீங்கன்னா தொழில்காரகன். தொழில்ல பிரச்சனை, பஞ்சாயத்து. நான் என்னமோ நல்லா தான் தொழில் செஞ்சிருந்தேன், நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சிருந்தேன், நான் புதுசா தொழில் செய்யறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு பிரச்சனையில உட்காந்துக்கணும். இந்த மாதிரி கடனாளி ஆக்கிடுவார்.
அடுத்தது குரு புக்தி.
கடன். நான் என்ன பண்ணுவேன், எனக்கு குரு புத்தி வரதுக்கு முன்னாடி என்ன லோன் வாங்கணும், நான் பெரிய பிளான் பண்ணிப்பேன். நான் லோன் வாங்குறேன், பெரிய லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணணும், நான் அது பண்ணணும் இது பண்ணணும்னு நினைப்பேன். அங்க போய் அங்க காம்ப்ளிகேஷன் ஆயிடும், அந்த டியூ கட்ட முடியாம கஷ்டப்படுவேன். இந்த மாதிரி
ஓகே, சுக்கிர புக்தி அடுத்தது.
பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னாலே பெண்கள், காதல், காமம், பள்ளியறை நம்ம சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. வீட்டுல சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, இது எல்லாத்துக்கும் சுக்கிரனோட காரகத்துவம் வேணும். பட் இருந்தாலும் சொல்றேன், சுக்கிரன் அந்த எண்ணம் வந்து அப்படியே லைட்டா வந்து நம்மளுக்கு வந்து எட்டி பார்க்கும். அப்ப பெண்களால் பிரச்சனை, பெண்களால ட்ராப்பு. நான் ஒரு பொண்ணுக்கு பதில் 4 பொண்ணை லவ் பண்றேன், 4 பொண்ணுக்கும் நான் சேட் பண்றேன், மாட்டிக்கினேன், பிரச்சனை இப்படின்ற மாதிரி ஓடிடும். கேது என்ன சொல்ல வரான், வாழ்க்கை அப்படின்றது ஒன்றும் கிடையாது, இறைவன் அப்படின்றத, அதாவது சிற்றின்பம் வேண்டாம், பேரின்பத்தை நோக்கி நீங்க போங்க அப்படின்றதான் கேது சொல்ல வரான். அதை மாத்தி நம்ம செய்யும் போது அதனால வரக்கூடிய பஞ்சாயத்து பிரச்சனை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்றது விதிமா.
கேது தசை சுய புக்தி, கேது புக்தியிலேயே தொடங்குது அப்படின்னு.
அதேதான் நான் வந்து பாருங்க, நேத்து கேது தசை அது ஆரம்பிக்கும் போதே கேது தசை கேது புத்தி தான் நம்ம ஆரம்பிக்கும்.
கேது புக்தி தான்.
நான் ஆரம்பிக்கும் போதே, அதாவது நான் வந்து பாருங்க, இத்தனை நாள் வரைக்கும் எங்க வீட்டுல 5 பேர், 5 பேரோட தான் அழகா ஒன்னா சாப்பிடுவேன், ரொம்ப அந்யோன்யமா இருப்பேன், ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருப்பேன். என் ஒய்ஃப்னா எனக்கு உயிர் அப்படியெல்லாம் இருந்தேன், என் கணவன்னா எனக்கு உயிர், அதெல்லாம் இருந்தேன். இப்ப என் கணவன் அவர் பாட்டுன்னு அவர் இருக்காரு, நான் பாட்டுன்னு நான் இருக்கேன். நான் தாமரை இலையில தண்ணி மாதிரி இருப்பேன். என்னை நானே சுருக்கி கொள்ளுதல். எனக்கு தனிமை சுத்தமா நல்லா இருக்கு, இனிமை அதாவது ஒன்னா இருக்கிறது பயங்கர கஷ்டமா இருக்கு, தனிமை தான் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சுத்தமா இருக்கு, ரொம்ப திவ்யமா இருக்கு. சாமி கும்பிடணும்னு தோணுது, தீர்த்த யாத்திரை போலான்னு தோணுது, காசி போனா என்னன்னு தோணுது, கயா போனா என்னன்னு தோணுது, எனக்கு அமானுஷமான விஷயங்கள் சிலது பண்ணலாமான்னு தோணுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேது தசை கேது புத்தியில நடக்கும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வீண் வாதம் இதெல்லாமும் நடக்கும்.
ஓகே, இதெல்லாம் வரும். ஓகே, இதே வந்து ஆப்போசிட்ல பாக்கி தசை நடந்து அதுல கேது புக்தி நடந்தாலும் இந்த இம்பாக்ட்ங்கிறது இருக்கதா செய்யும்.
இதே தான் நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்க வேண்டியதுதான், சேம் தான் இம்பாக்ட்ன்றது வரும்,
அந்த ஒவ்வொரு தசையில இந்த புக்தி காலங்கள்ல கேது கண்டிப்பா கொடுப்பார்.
கொடுப்பாரு.
எளிய வாழ்வியல்
ஆனா சுயஸ்தானத்துல கேது எங்க இருக்காரு அதுவும் நம்ம பார்க்கணும்.
அது முக்கியம் கண்டிப்பாக.
ம் ம் ஆமா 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 ஆமா,
ஆனா இது பொதுவா எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எளிய வாழ்வியல் பரிகாரம் இதை மேற்கொள்றதுக்கு.
கண்டிப்பாம்மா. பொதுவா வந்து பாருங்க, இப்ப நம்ம வந்து உனக்கு ஜாதகத்துல ஆண் கிரகங்கள் ஆண் ராசியில கேது இருக்கானா, பெண் கிரகங்கள் பெண் ராசியில கேது இருக்கானா, இல்ல ஆணும் பெண்ணும் கலந்த கிரகங்கள் இருக்கு ஆண் ராசியில கேது இருக்கானா, இப்படி எல்லாம் நம்ம கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியாது. இது ஒரு அஸ்ட்ராலஜரால தான் அனலைஸ் பண்ண முடியும். சிம்பிளா கேதுக்கு பரிகாரம் அப்படின்னா விநாயகரை கும்பிட சொல்லுவோம்மா. வீட்டு பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்கு அப்படின்னாமா நம்ம வந்து முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை. எதுக்குமா எல்லா கோயிலும் தெருக்கு தெரு இருக்கா? இல்லையே. விநாயகர் கோயில் மட்டும் குத்துக்கு குத்து விநாயகர் கோயில் இருக்கும், தெருக்கு தெரு விநாயகர் கோயில் இருக்கும்.
ஆமா ஆமா
ஏன் நம்ம முன்னோர்கள் தெருக்கு தெரு விநாயகர் கோயில் நம்ம வச்சாங்க? நம்ம ஒரு முறையாவது யோசிச்சு பார்க்கணும். காரணம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம இப்பதாம்மா வீட்டுக்கு நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நம் முந்தைய காலகட்டத்துல எல்லாம் ஒரு ஒரு வீட்லயும் 10 10 பிள்ளைங்க இருந்துச்சு.
ஆமா.
இப்போ மொத்தமா ஒரு குடும்பத்துல ஒரு 15-20 பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தருக்கு இல்ல ஒருத்தருக்கு தசை நல்லா இல்லாம இருக்கலாம். முக்கியமா கேது தசை வரலாம், கேது புத்தி வரலாம், நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இல்லாம போகலாம். அந்த மாதிரி நேரம் நல்லா இல்லை அப்படின்னா நம்ம புத்தி கெட்டு போயிடும்.
ம்.
அப்ப புத்திக்கு காரகன் யாரு அப்படின்னா கணபதி, விநாயகன். அப்ப யார் ஒருத்தர் விநாயகரை தீர்க்கமா வழிபாடு பண்ணிட்டே இருக்காங்களோ அவங்க புத்தி எப்பயுமே வந்து தெளிவா இருக்கும், தெளிஞ்ச நீரோடை மாதிரி. அப்ப கேது அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் வந்து வீட்டு பக்கத்துலேயே நான் வந்து நரசிம்மரை கும்பிடு, வாராகியை கும்பிடு, நீ வந்து சரபேஸ்வரை கும்பிடு, யோசிப்பாங்க உக்ர தெய்வங்களாச்சு. அதுக்கு மேல நிறைய பேர் இந்த சமூக வலைத்தளத்துல உக்ர தெய்வங்களை கும்பிடாதீங்க அப்படின்லாம் வேற சொல்றாங்க.
ஆமாமா, கும்பிடக்கூடாது.
அது உண்மை கிடையாது. பட் பியாண்ட் that நம்ம பிள்ளையாரை கும்பிடு அப்படின்னா கும்பிடுவாங்க. ஒரு சிலர் பிள்ளையார்னா ரொம்ப சீப்பா நினைப்பாங்க. பிள்ளையாரை போய் என்னத்தை கும்பிடுறது, அவரு போய் என்னத்தை கொடுப்பாரு, அவர் நிறையத்தை கொடுப்பாருமா, நல்ல தெளிவா கொடுப்பாரு. அப்போ ஒன்றும் இல்லைம்மா, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு விநாயகருக்கு இவ்வளோண்டு அந்த அருகம்புல் வச்சுட்டு அவனுக்கு ரொம்ப பிரியமான வஸ்து ஒண்ணு இருக்கு, கொழுக்கட்டை. வாரத்துல ஒரு நாள் ஒரு 4 கொழுக்கட்டை வச்சு வேண்டிட்டு கொஞ்சமா கொள்ளு சாதம் எடுத்து போய் அவனுக்கு நிவேதனம் பண்ணிட்டு 4 பேர் கொடுக்கலாம், வாங்கிப்பாங்க, இல்லை நம்மளே கூட சாப்பிடலாம். வழிபாடு பண்ணிட்டு வந்து அது உத்தமமான பிரீத்தி பரிகாரம்.
ம்.
அதுக்கு மேல ஹனுமனை வழிபாடு பண்ண சொல்லுவோம். அந்த பாவங்களை பொறுத்து எந்தெந்த கிரகங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, எந்த கிரகங்கள் அப்படின்னு ஹனுமனை வழிபாடு பண்ண சொல்லுவோம்.
ஆமா, எங்க இருக்கு அப்படிங்கறத பொறுத்து
எளிமையான பரிகாரம் விநாயகர் பரிகாரம். அதுக்கும் மேல வீட்டுல டாக்ஸ் வளர்க்குறது, நாய்களை நம்ம வீட்டுல வளர்க்குறோம் அப்படின்னா வந்து இது வந்து பாருங்க எப்பேற்பட்ட ஒரு காம்ப்ளிகேஷனும் 8ஆம் பாவம் கேது, நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஒரு கிளையண்ட்டோட ஹிஸ்ட்ரி தான். அவங்க வந்து யூஎஸ்ல 10 லட்சமோ 5 லட்சமோ சம்பாரிச்சிருந்தாங்க. இங்க வந்து ஸ்கீசோஃபினியா, அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இவருக்கு செய்வினை இருக்கு, யாரோ செஞ்சு வச்சுட்டாங்க, அப்படி இப்படிலாம் நினைச்சிட்டாங்க. பொதுவாக வந்து பாருங்கம்மா, செய்வினை இருக்கவங்க செய்வினை பக்கம் போக மாட்டாங்க, செய்வினையே இல்லாதவங்க தான் எனக்கு செய்வினை இருக்கு செய்வினை இருக்குன்னு திரிவாங்க. அந்த மாதிரி தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஏகப்பட்ட லட்சங்கள் செலவு பண்ணியாச்சு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கேது தசை 4 வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்ப என்கிட்ட வரும்போது நான் சொன்னேன், இன்னும் 3 வருஷம் இவர் இப்படி தான் இருப்பார், நல்லா ஆயிடுவார் இப்போ. ஆனா இந்த 3 வருஷமும் இந்த வீரியம் வந்து அதிகமாகாம இருக்கிறதுக்கு நம்மளுக்கு திருமுருகன் பூண்டியில கேது ஸ்தலம் இருக்கு, கீழப்பெரும்பள்ளம் கேது ஸ்தலம் இருக்கு.
இருக்கு. ம். ம்.
இங்கே தனிச்ச கேது, கீழப்பெரும்பள்ளம் நாகநாத சுவாமி ஆதி கேது ஸ்தலம் இங்க போங்க.
ஆமா.
திருமுருகன் பூண்டியில வந்து அவினாசி பக்கத்துல தனி கேது ஸ்தலம். இன்றளவும் வந்து பாருங்க நிறைய மனோநிலை, அதாவது இந்த சைக்காட்ரிக் இல்னஸ் இருக்க குழந்தைங்களுக்குலாம் அங்க நாங்க பரிகாரம் சொல்லுவோம், நிறைய parikarangal சொல்லுவோம் தான். அதை நம்ம இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இதுலயே பேசும்போது நிறைய வந்து பெருசாயிடும். அப்ப இவங்களுக்கு எளிமையான விஷயம் நான் என்ன சொல்றது அப்படின்னா, வீட்டுல டாக்ஸ் வளங்க. வீட்டுல ஃபிளாட்ஸ் இருக்கீங்க, இடமே இல்லையா, அந்த ஷிட்ஸு பப்பீஸ் இருக்குல்ல, குட்டி பப்பீஸ், அது இவ்வளோன்னு இருக்கும், அது வீட்லயே சுத்திட்டு இருக்கும், வளங்க. நாய்களை நல்லா பார்த்துக்கோங்க. தெரு நாய்களுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க, பிஸ்கெட் வாங்கி போடணும். எனக்கு கேது வந்து சாந்தி அடையணும், பிரீத்தி அடையணும், பசிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரு நாய்களுக்கு வந்து பாருங்க நல்ல உப்பு இருக்க பிஸ்கெட்டும் நல்ல இனிப்பு பிஸ்கெட்டும் வாங்கினா என் கர்மா இன்னும் தான் கூடிடும். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு அது ஒத்துக்காது.
உப்பு ஒத்துக்காது, இனிப்பு ஒத்துக்காது. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்துடும்.
ஓகே.
அப்ப நம்ம என்ன பண்ணணும், டாக் பிஸ்கெட்டே வாங்கி வச்சுக்கணும். உன் கர்மம் குலையணும், டாகுக்காக நீ பிஸ்கெட் கூட செலவு பண்ணி வாங்க மாட்டியா என்ன?
கண்டிப்பா.
அப்ப போடும்போது கேது எத்தனையோ பேருக்கு பசிஃபையானதை நானே பார்த்திருக்கேம்மா என்னோட சொந்த அனுபவத்துல. இது எளிமையான பரிகாரம் தான்.
ஆமாம்.
இப்ப நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் போதே பார்த்திருப்பீங்க, எங்க வீட்டுல எத்தனை நாய் இருந்துச்சு, 2 பேர் தான் இங்க இருக்காங்க, 2 பேர் ஊர்ல இருக்காங்க. அப்ப இந்த அது நான் வந்து கேது பசிஃபை பண்ணணும்னு வாங்கல, எனக்கு வந்து டாக்ஸ்ன்றது ஒரு அன்கண்டிஷனல் லவ் இல்லம்மா, அதுக்காக வாங்கினேன்.
பிடிக்கும்.
பட் பியாண்ட் that வீட்டுல நாய் வளர்க்கறதுனாலும் ஏகப்பட்ட நல்லது அப்படின்றது இருக்குதாம்மா செய்யுது.
கண்டிப்பா. ஏன்னா கேது அப்படின்னா நம்ம பேசிட்டே போகலாம். இந்த 7 வருஷம் எந்த மாதிரி இம்பாக்ட் பண்ணும், அவங்களுக்கான வழிபாடு என்ன, அதுலேருந்து எப்படி வெளியில வரலாம்னு சொல்லியிருக்கீங்க. அருமையான ஒரு பதிவு. நன்றி.
நன்றி.